MS Viswanathan is a genius of a person. அவர் மாதிரி சவுத் இந்தியாவில் ஒரு சேஞ்ச், என்ன மெலடிஸ், எத்தனை பாட்டுகள், தத்துவ பாடலாக இருந்தாலும் சரி, மெலடியாக இருந்தாலும் சரி, ஒரு 25 வருஷம் இண்டஸ்ட்ரியாக கலக்கினவர். நெஞ்சில் ஒரு ஆளுக்கு தான் முதல் முதல்ல எங்ககிட்ட பழக ஆரம்பிச்சார். ஒரு ஆரம்ப காலத்துலேருந்தே ஸ்ரீதர் அண்ணன், கோபண்ணன்னு எங்ககிட்டலாம் ரொம்ப பிரியம். அவருக்கு ஏதாவது தப்பி தவறி ஷூட்டிங் இல்லைன்னா எங்கள் ஆஃபீஸ் தான் வருவார். கோபண்ண கோபண்ணன்னு எங்கிட்ட அவ்வளவு பிரியம். ஸ்ரீதர் சார்கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டு. அவருக்கு ஒரு சொந்தமாக ஒரு படம் எடுத்து கொடுக்கணுன்ட்டு ஸ்ரீதர் கலைக்கோவில் ஒரு படம் எடுத்தார். அவரும் நம்ம ஆர்ட் கங்கா ரெண்டு பேரும் பாட்டில் வச்சு கலைக்கோவில் ஒரு படம் எடுத்தோம். அது பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக போகல. அதுக்காக எம்எஸ் விஸ்வநாதன் இடிஞ்சே போகல. அண்ணா இதெல்லாம் விட்டுருங்க, இன்னொன்றுல பார்த்துக்கலாம். நான் அவ்வளோ இது ஸ்ரீதர் சார்கிட்ட ரொம்ப பிரியமாக இருந்தார். எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் ப்ராடிஜி. எம்எஸ்விலாம் சங்கீத மேதை அவங்கெல்லாம். அதாவது ஹார்மோனியத்தில் கையை வச்சாலே டியூன்ஸ் அப்படி ஒரு நல்ல. அவரும் எஸ்பெஷலி கண்ணதாசன் அவங்க காம்பினேஷன் ஸ்ரீதர், விஸ்வநாதன், விஸ்வநாத ராமமூர்த்தி அண்டு இவங்க காம்பினேஷன் எவ்வளோ ஹிட் சாங்ஸ். எம்எஸ்வி எம்எஸ்வி தான்.